Hello friends, welcome to Chennai Kafe. இன்றைக்கி Chennai Kafeல gokulashtami special recipe uppu seedai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாம். 2 கப் பச்சரிசி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருக்கேன். இது 1 மணி நேரம் ஊறணும். 1 டேபிள் ஸ்பூன் அளவு சீரகம், 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு, அப்புறம் பட்டர் வந்து ஒரு 1/4 கப் அளவு பட்டர் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு 25-30 கிராம் இருக்கும். 1/4 கப்பு போதும். மெல்டட் பட்டராக எடுத்துக்கோங்க. ரொம்ப கெட்டியான பட்டராக எடுக்காதீங்க. மெல்டட் பட்டர் தான் பிசையறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம அரிசியை அரைச்சிடலாம். அரிசியில் தண்ணியெலாம் நல்லா வடிச்சிருங்க. கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணியை நல்லா வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்றேன். நான் பாதி பாதியாக அரைச்சிக்கிறேன். இது நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ அதை அரைச்சிடலாம். பாருங்கள், நான் நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. இதை அரைச்சிட்டு நம்ம சல்லடையில் சலிச்சிடலாம். மாவு கொஞ்சம் கூட கொரகொரன்னு இருக்கக்கூடாது, நல்லா நைஸாக இருக்கணும். இப்போ இதை நல்லா சலிச்சிடலாம். உளுத்தம்பருப்பையும் வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு அதையும் அரைச்சிக்கணும் நைஸாக. இதே மாதிரி கொரகொரன்னு இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சிட்டு தான் நம்ம சீடை செய்ய ஆரம்பிக்கணும். அரிசி மாவு கொரகொரன்னு இருந்தால் உங்களுக்கு வந்து சீடை வெடிக்க ஆரம்பிச்சிரும். நார்மலாக இனிப்பு சீடை தான் வெடிக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் சம்டைம்ஸ் உப்பு சீடையும் வெடிக்கும். நீங்கள் வந்து அரிசி கொரகொரன்னு அரைச்சிட்டிங்கன்னா அந்த மாதிரி வெடிக்கும். அதனால் நல்லா சாஃப்டாக அரைச்சிட்டு இந்த மாதிரி நல்லா சலிச்சிருங்க. அரிசி மாவுலையும் கொரகொரன்னு இருக்கக்கூடாது, நொய் நொய்யாக. அதே மாதிரி உளுத்தம்பருப்பு மாவும் நல்லா சாஃப்டாக இருக்கணும், கொரகொரன்னு இல்லாமல். இப்போது மீதி இருக்கிறதையும் நான் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து மீதி உள்ள அரிசியோடு சேர்த்து அரைச்சிடலாம். இதே மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிட்டு அந்த மாவையும் சலிச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக இருக்கணும். இப்போ வந்து இந்த அரிசி மாவை வறுத்துடலாம் நம்ம. எனக்கு வந்து 4 கப் அளவு அரிசி மாவு வந்தது. 2 கப் பச்சரிசிக்கு 4 கப் அரிசி மாவு வரும். இதை வந்து நம்ம ரெண்டு ரெண்டு கப்பாக பாதி பாதியாக நல்லா வறுத்தரலாம். இந்த மாவில் இருக்க ஈரப்பதம்லாம் போகணும், அந்த அளவு நல்லா வறுத்துக்கோங்க. நீங்கள் வந்து கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா கோல மாவு மாதிரி இருக்கும். அதுதான் சரியான பதம். அந்த அளவு நல்லா கைவிடாமல் கிளறிக்கோங்க. ரொம்ப நேரம் வறுத்திங்கனாவும் அரிசி மாவு தீஞ்சு போயிடும். அதனால் கரெக்டாக பார்த்து வறுத்துக்கோங்க. கோல மாவு பதத்துக்கு இருந்தால் போதும்.
இந்த மாதிரி நல்லா வறுத்துட்டு செஞ்சிங்கன்னா உங்கள் சீடை வெடிக்காது. இது ரெண்டாவது டிப்பு. அவ்வளோதான் பாருங்கள், எனக்கு கரெக்டாக இருக்குது. தொட்டு பார்த்தா கோல மாவு பதத்துக்கு இருக்குது. நம்ம இதை எடுத்துடலாம், போதும் இந்த அளவு இருந்தால். இப்போ வந்து இதை ஒரு பவுலில் சேர்த்துட்றேன். நான் எல்லா மாவையும் வறுத்துட்டேன். எனக்கு மொத்தம் 4 கப் அளவு வந்திருக்கு மாவு. இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம தண்ணி சேர்த்து இதை பிசைஞ்சிடலாம். இப்போ இதில் சீரகம் சேர்த்துடலாம், பெருங்காயத்தூள் சேர்க்குறேன், உப்பு சேர்க்குறேன். உப்பு வந்து 2 டீஸ்பூன் அளவு சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். 2 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இது வந்து வறுத்து அரைச்ச உளுத்தம்பருப்பு மாவு. இதுவும் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இது 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இப்போது வெண்ணெய் சேர்த்துக்கலாம். வெண்ணெய் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெண்ணெய் வந்து மெல்ட்டாக இருந்தால் உங்களுக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் இருந்து அப்படியே எடுத்து யூஸ் பண்ணாதீங்க. நீங்கள் செய்யறதுக்கு கொஞ்சம் முன்னாடி எடுத்து வச்சுருங்க. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக வார்ம் வாட்டர் சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணுறேன். ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை, தண்ணி கை பொறுக்கிற சூடு இருந்தால் போதும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாவு வந்து நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசையணும். அந்த அளவு தண்ணி சேர்த்தா போதும். அரிசி மாவு, உளுத்தம்பருப்பு மாவு ரெண்டுமே வந்து நொய் இல்லாமல் கொர கொரன்னு இல்லாமல் பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி இருந்தால் தான் சீடை வெடிக்கும் செய்யும் போது. அதே மாதிரி மாவை நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா சீடை செய்ய ஆரம்பிங்க. மாவில் இருக்கிற ஈரப்பதம்லாம் போகணும். அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. கோல மாவு பதத்துக்கு வறுத்தீங்கன்னா சரியாக இருக்கும். இது நல்லா பிசைஞ்சிடலாம். இந்த மாதிரி நமக்கு சப்பாத்தி மாவு பதத்துக்கு இருந்தால் சரியாக இருக்கும். ரொம்பவும் கொல கொலன்னு இருக்கக்கூடாது. நான் வந்து ஒரு 3 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். அந்தளவு தண்ணி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், எனக்கு சரியாக இருக்குது. இந்த அளவு இருந்தால் போதும். சப்பாத்தி மாவு மாதிரி இருந்தால் போதும். 3 கப் அளவு தான் தண்ணி சேர்த்தேன். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ வந்து இதை நம்ம சின்ன சின்ன உருண்டையாக உருட்ட ஆரம்பிக்கலாம். ரொம்ப பெருசாகவும் உருட்டக்கூடாது, சின்ன சின்னதாக உருட்டிக்கோங்க. அதே சமயம் ரொம்ப மொழு மொழுன்னு சாஃப்டாக உருட்டாதீங்க. அப்படி போட்டாலும் உங்களுக்கு சீடை வெடிக்கும். ஒரு சில கீறல் இருந்தால் பரவாயில்ல, வெடிப்பு இருந்தால் பரவாயில்ல. சீடையில் ரொம்ப மொழு மொழுன்னு உருட்டக்கூடாது. ஜஸ்ட்டு கையில் ஒரு இது பண்ணி வச்சிங்கனாவே போதும். பாருங்கள், இந்த அளவு சின்னதாக ஜஸ்ட் ஒரு இது உருட்டினீங்கன்னா போதும். ரொம்ப சாஃப்டாக உருட்டக்கூடாது. சீடை வந்து அதுக்குள்ளே இருக்க காற்று வெளியே வர முடியாமல் வெடிக்க ஆரம்பிச்சிரும். அதுக்காக தான் ரொம்ப மொழு மொழுன்னு உருட்டாதீங்கன்னு சொல்கிறேன். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் உருட்டிடலாம் சின்ன சின்னதாக. இப்போ நான் எல்லாத்தையும் சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிட்டேன். 1 2 தான் உருட்டி வச்சுருக்கேன். ரொம்ப சாஃப்டாக மொழு மொழுன்னு உருட்டல. இப்போ நம்ம எண்ணெயில் பொரிக்க ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் இருக்கணும். ரொம்பவும் சூடாக்கிறாதீங்க எண்ணெயை. மிதமான சூட்டில் இருந்தால் போதும். அதில் வந்து நம்ம ஒரு 10-20 சீடை போடலாம். நிறையவும் போட்டுறக்கூடாது. ஒரு 10-20 சீடையாக போட்டு போட்டு வறுத்துக்கலாம். உங்களுக்கு அப்படியும் சீடை வெடிக்கும் அப்படின்னு டவுட் இருந்தால் நீங்கள் ஒவ்வொரு சீடையிலையும் டூத் பிக்கோ இல்லை சேஃப்டி பின்னோ வச்சு ஒவ்வொரு ஓட்டை போட்டுருங்க. அந்த மாதிரி போட்டுட்டிங்கன்னா சீடைக்குள்ளே இருக்க காற்று வந்து ஈஸியாக வெளியே வரும். உங்களுக்கு சீடை வெடிக்காது. அதனால் ஒவ்வொரு ஓட்டை போட்டுருங்க, டூத் பிக்கு இல்லை சேஃப்டி பின் வச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் தைரியமாக செய்யலாம். மிதமான சூட்டில் இருக்கணும் எண்ணெய், அதை பார்த்துக்கோங்க. திருப்பி விடுறேன், இது நல்லா வேகட்டும். உங்களுக்கு ஃபஸ்ட்டு சீடை எடுக்கும் போது கொஞ்சம் வதக்கு வதக்குன்னு தான் இருக்கும். ஆனால் கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல கிறிஸ்பியாக வந்துடும், சரியாக இருக்கும், சரியாக வந்துடும். அதனால் எடுக்கும் போது கிறிஸ்பியாக இல்லை அப்படின்ட்டு பயப்படாதீங்க. இப்போ பாருங்கள், நமக்கு சீடை ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவு இருந்தால் போதும். இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். நீங்களும் நான் சொன்ன மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் சீடையும் வெடிக்காமல் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காமல் Chennai Kafeக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.